வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு இளம் பெண்கள், வயதானவங்க எல்லாருக்குமே ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட். ஏன் ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட் நம்ம கொடுக்குறோம்? உடல் உழைப்பு குறைஞ்சி போனதுனால. அது மட்டும் இல்லை, நாம் கைகளால் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் எலக்ட்ரானிக் பொருள்களே செஞ்சிருது. ம கிரைண்டரு, மிக்சி, துணி துவைக்கிறதுன்னு ஆரம்பித்து எல்லாமே. ஆக கைகள் வலுவுடையதா இல்லைன்னா எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகிடும். உட்காந்துருந்து எழும்பும் பொழுது கூட சில பேர் கையை ஊனிக்கிட்டு எழும்புவீங்க. அப்போது கைகளில் வந்து ஒரு பலன்ஸ் பலம் பலம் வேணும். அதுக்காக தான் இந்த ஆர்ம்ஸ் ஒர்க் அவுட்டு பெண்களுக்காக கொடுக்குறோம். சாதாரண பயிற்சிகள் தான் நம்ம முன்னோடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீட்டிலே எளிய எளிய எளிமையான முறையில் செய்யலாம். ஆனால் என்ன, ஒரு பத்து இருபது முப்பதுன்னு நிறுத்திட முடியாது, தினமும் செய்யணும். இந்த பாருங்க, கைகளை இப்படி நீட்டியிருக்கேன். நீட்டிட்டு சாதாரணமாக விரலெல்லாம் நம்ம உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். இப்படி செய்யும்போது என்ன ஆகும், இந்த இடமெல்லாம் பவர்ஃபுல்லாக மாறும். ஒரு பத்து இருபது முப்பது இது மாதிரி போடுங்க. அப்படியே இந்த கைகளை மூடிக்குங்க இறுக்கமாக. பாருங்க, இப்போ இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறும். அதாவது அந்த கையில் மூட்டு வலி வராது, எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகும். இந்த இந்த எலும்புகள்லாம் ரொம்ப வலுவடையும். முன்னெல்லாம் குடகள் சுற்றணும், அம்மியில் அரைக்கணும், அதெல்லாம் இல்லை. இப்போ இப்போ எல்லாமே பொருள்கள் வேற செய்யும்போது பவர் இல்லாமல் போயிடுது. பாருங்க, இதெல்லாம் பெண்களுக்கான பயிற்சி. ஒவ்வொன்றும் பத்து இருபது முப்பது ஐம்பது வரைக்கும் கூட போகலாம். சாதாரண பயிற்சிகள் தான் கொடுக்குறோம். இது மாதிரி அடுத்தது இது வந்து டெம்பிள்ஸில் பண்ணலாம். ஆனால் இது தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் துள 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 துளன்னு இருக்கும். இந்த இடம்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். பாடியை பார்த்தா சாதாரணமாக இருக்கும், கைகள்லாம் துள துளன்னு இருக்கும். அதெல்லாம் சுத்தமாக ம இதாகிடும்.